நம்ம ஊரில் குறைந்த செலவில் மன நிறைவாக கைக்கு காலுக்கு மெஹந்தி போடுறாங்க. கோனும் கூட அவங்களே ஆர்கானிக் முறையில் தயார் பண்ணி அவங்களே அழகான டிசைன்ஸ் போட்டு விட்றாங்க. விலை குறைவு, மன நிறைவு. வெளியில் போய் மெஹந்தி போட்டோம்னா விலை அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே விலையும் நார்மல் தான், டிசைன்ஸ் எல்லாம் அழகாக இருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்குற டிசைனே போட்டு கொடுப்பாங்க. மருதாணி கோன் தேவைப்படுறவங்க கமெண்டில் ஆர்டர் கொடுக்கலாம். அப்புறம் உங்கள் வீடு தேடி வந்துடும். அழகாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும், அலர்ஜி இல்லாமல் இருக்கும். வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். வெளியூர் போய் அலைய வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து மெஹந்தி போட்டு விடுவாங்க. அதனால் நீங்கள் சிரமப்பட வேண்டியதே இல்லை. கை அழகாக, கால் அழகாக இருக்கும். அது மாதிரி விலையும் குறைவாக இருக்கும், மனசுக்கு நிறைவாக இருக்கும். முன்னாடியெல்லாம் வீடு வீடாக போய் மருதாணியை பறிச்சுட்டு வந்து அம்மியில் அரைப்போம். அது கூட பாக்கு, புளி, இல்லாட்டி லெமன் சாறு ஊற்றி அம்மியில் அரைச்சி அம்மா வேறு திட்டும், ஐயோ மருதாணி அரைச்சிட்டியேன்னு. மணலும் சோப்பும் போட்டு தேய்ச்சி கழுவி ஏகப்பட்ட வேலை செய்வோம். அதுக்கப்புறம் கையில் வச்சு காய வச்சு கொட்டுக்காரங்க கணக்காக கை நிறைய அப்பி அப்படி வச்சிட்ருப்போம். இப்போ ஈஸியான முறையில் கோன் வந்துடுச்சு, மெஹந்தி வந்துடுச்சு. போடுன்னா அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி பத்து நிமிஷந்தே நம்ம வச்சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோ அழகாக பிடிக்கும். பொண்ணுங்களுக்கு, வளைகாப்பு நடத்துகிறவங்களுக்கு, பர்த்டே கொண்டாடுற பிள்ளைகளுக்கெல்லாம் அழகாக டிசைன் பண்ணுறாங்க. உள்ளூர்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம், நேரடியாகவே வீட்டில் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப விலை குறைவு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஆர்கானிக் முறையில் தான் மரு மருதாணி தயார் பண்ணுறாங்க. எப்படி கோன் தயார் பண்ணுறாங்கன்ற வீடியோவை அடுத்த தடவை தெளிவாக பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணுறாங்கன்னு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கோனை வந்து கொரியரில் கூட அனுப்பிவிட்றோம். தேவைப்படுறவங்க கமெண்டில் சொன்னீங்கன்னா நாங்கள் அட்ரஸ் வாங்கி உங்களுக்கு அனுப்பிவிட்ருவோம். லோக்கலில் இருக்கிறவங்க வந்து குறைந்த குறைந்த செலவில் நீங்கள் மெஹந்தி போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான டிசைன்ஸ் நிறைய இருக்குது. உங்கள் கை காலை பொறுத்து டிசைன் போட்டுக்கலாம். பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். பொண்ணுங்களுக்கு பர்த்டே பேபி கொண்டாடுறதுக்கெல்லாம் மருதாணி போட்ட பின்னாடி கை கால் இன்னும் ரொம்ப அழகாக தெரியும். டிசைன்ஸ் எல்லாம் அருமையாக அழகாக இருக்கும். அடுத்த முறை மெஹந்தி போடும்போது உங்களுக்கு லைவாக காட்டுறோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஆர்டரை கமெண்டில் சொல்லுங்கள். டிசைன் பிடிச்சிருக்கா? ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.